மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, உங்கள் அடையாளம் கேட்காத, உரையாடல்கள் பதிவு செய்யப்படாத தற்கொலை தடுப்பு இலவச சேவை நேசம். அழைத்திடுங்கள் 0424 222 0022. நேசம், வாழ்வதற்கோர் அழைப்பு.
கேள்வி: நீங்கள் இதுவரைக்கும் ட்ரீட் பண்ணதில் எந்த ஒரு மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் எல்லோருக்குமே காமனாக இருந்திருக்கு? அதாவது எந்த மனநல பிரச்சனை அனைவருக்கும் பொதுவானது என்பது. எந்த பிரச்சனையும் அனைவருக்கும் பொதுவானது அல்ல. ஆனால் ஒரு விஷயம் சொல்லலாம். என்னென்னா, மனநல பிரச்சனைகள் இருக்கவங்க எல்லாத்துக்கும் காமனாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அது என்னென்னா, மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் தயக்கம், அதை தவிர்த்தல், மனநல சிகிச்சைகள் பற்றிய தவறான புரிதல், இதெல்லாம் காமனாக இருக்குது. மனநல பிரச்சனைகளுக்கும் மருத்துவம் உண்டு, மருத்துவர்கள் இருக்கிறார்கள், மருந்துகள் உண்டு. அதிலிருந்து மீண்டும் வர முடியும். எந்த ஒரு மனநல பிரச்சனையுமே ஒரு உடல் பிரச்சனை போன்றது தான் அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதது தான் எல்லா மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் காமனான ஒரு ப்ராப்ளம்.